பேசுவதற்காக அஹ், தொடர்ந்து பேய் கூட இது ரெண்டாவது டிராவல் அவருக்கு.
எஸ்,
ஏற்கனவே பேய் கிட்ட பேசினவர் தான், பட் இது ரெண்டாவது டிராவல் எப்படி இருந்துச்சுன்றதை கேட்டோம்.
மிகப்பெரிய நட்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
It's time to welcome most versatile Vaibhav sir அவர்கள். வணக்கம், வாங்க brother. என்ன பிரதர் வரும்போதே? Oh sorry brother, sorry brother, please.
எல்லோருக்கும் வணக்கம். ஆரம்பிங்க.
இல்லை பிரதர், நீங்க பேசுறதெல்லாம் பேசுறீங்க, அப்புறமே நாங்க பேச இல்லை.
இல்லை, நீங்க ஆரம்பிங்க, நான் அப்புறம் பேசிடுறேன்.
இல்ல பிரதர், காட்டேரி.
ஆ,
ஸோ இப்போ இப்போ என்ன பிரதர், இப்போ இது என்ன சம்பவம்?
இது ஒரு அப்புறம் சொல்றேன்.
சரி, ஓகே. சரி, காட்டேரி கதை ஞாபகம் இருக்கா பிரதர் உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு, படம் ஞாபகம் இருக்கு.
ஓகே.
எனக்கு நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம். ஞானவேல் சார் thanks சொல்லணும். பெரிய படம் பண்றோம் டார்லிங் நம்ம அப்படின்னாரு. அதுக்கு இவ்வளோ நாள் பெரிய படம். பட் எனிவேஸ் ஸ்டுடியோ கிரீன்ல நடிக்கிறது வந்து ஒரு ட்ரீம். ஸோ அதுக்கு thanks சொல்லணும். அண்ட் டிகே thank you. எல்லாரும் வரு, ஆத்மிகா அண்ட் சோனம், அவங்க ஆல்ரெடி அவங்க டுவெண்ட்டி ஃபிஃப்த் படம் ஆகஸ்ட் ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகுது. அப்போ ஏதோ பத்தாவது படம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க பஞ்சாப்ல. அண்ட் நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு. அப்போ வரு வந்துட்டு இப்போ ஒல்லி ஆயிட்டாங்க டோட்டலா, ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி ஆயிட்டாங்க. அண்ட் படபடபடன்னு பேசிட்டு இருந்தாங்கல்ல, இது ரொம்ப கம்மி ஆக்சுவலி. இதுக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் மாறி இருக்கு. எனக்கே புதுசா இருக்கு இதெல்லாம்.
நீங்க ஏதோ ரீயூனியன் வந்த மாதிரியே பேசுறீங்க பிரதர்.
ஆமா,
எல்லாருமே ரொம்ப நாள் ஆச்சு அந்த காலத்துல அப்படின்ற மாதிரியே எல்லாருமே அப்படியே தான் பேசிட்டு. ஆனா நல்ல நினைவுகள் தான் இல்லையா?
லைட்டா.
எங்களுக்கு ஒரு மேக்ஸ் டீச்சர் இருந்தார் அப்போ.
ஆ, எங்க கூட தங்கச்சியா ஒருத்தவங்க நடிச்சாங்க, நாங்க காருக்குள்ள உட்காந்து சாப்பிட்டோம், இதெல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு.
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சு. இது கேள்வி எது கேக்குறீங்க?
இல்ல வேணாம், அதாவது நாங்க கேட்கணும்னு நினைச்சது எல்லாத்தையுமே நீங்களே சொல்லிட்டீங்க பிரதர்.
சொல்லிட்டீங்க. இல்ல பேய்
அப்படியா?
ம்,
தொடர்ந்து ரெண்டாவது பேய் படம், பேய் படம் நடிச்சிட்டு போறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்கள்ட்ட கேட்டதுதான்.
தொடர்ந்து இல்லையே, ஹாண்டடா எதுவும் இல்லை.
ஹாண்டடா ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்க?
ஸ்ரீலங்கால அவங்க சொன்ன மாதிரி ஷூட்டிங் கொஞ்சம் லேட் ஆச்சு. ஆ, கூப்பிட்டுருங்க.
இல்ல இல்ல, அது எனக்கு சொன்னது.
இல்ல இல்ல இது எங்களுக்கு பிரதர்
அப்போ நான் ரொம்ப பயந்த விஷயம் என்னன்னா, அந்த இருட்டான காடுல வந்து வரு திடீர்னு வந்துட்டு ஒரு ஒரு எல்லோ கலர் சாரி கட்டிட்டு வந்தது தான். அந்த ஒரு லைட்ல தான் நான் பயந்தது ஆக்சுவலி. அப்புறம் அவங்க சொன்ன மாதிரி அந்த ஒரே கேரவன், அந்த கேரவன் பக்கமே நான் போல. ஆக்சுவலி நான் இருந்தேன் அதுல, என்னை வெளில துரத்தி விட்டாங்க. உனக்கு என்னடா எங்க வேலை, வெளில போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் டிகே எல்லாம் ஏதோ மரத்துக்கு கீழே அப்படி உட்காந்துட்டு தெரியல.
சின்ன வயசுல அதெல்லாம் தெரியல என்ன பிரதர்?
ஸோ
சூப்பர். ஸோ இப்போ மக்களுக்கு இப்போ படத்துக்கு தயாராயிட்டாங்க ஆகஸ்ட் அஞ்சுக்கு.
ஆமா, ஏப்ரல் ஃபோர்டீன்த் இல்லை, கிறிஸ்மஸ் இல்லை, ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ஃபிஃப்த்து August
ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஐயா தலைவா,
ஒரு முடிவுக்கு வருவோம்.
இப்பதான் அவரே ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு.
ஆகஸ்ட் ஃபிஃப்த் வந்து காட்டேரி படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது.
Yes,
so எல்லாரும் பாருங்க அண்ட் எல்லாரும் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you.
thank you, thank you, thank you. Jokes apart, இதை இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிறதுக்கும் ஒரு பெரிய இது நடக்கணும். இந்த ஓவரால் என்டையர் டீமுக்கும் வாழ்த்துக்கள். Thank you brother, thank.